Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட கார்டனிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். கையில் பார்த்தீங்கன்னா காய் ஃப்ரூட் வெஜிடபிள்ஸ் வேஸ்ட்டு தான் வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி கம்போஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். கா உள்ள செடி பார்க்க வரும்போதே அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்மளோட கார்டனில் செடியெல்லாம் என்னென்னு வச்சுருக்கேன். குட்டி கார்டன் தான், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பட் வந்து ஆசை தான் பெருசாக வைக்கணும்னு. நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால மண் எல்லாமே தூக்கிட்டு மேலே வர்றது கஷ்டமாக இருக்குது. ஸோ வந்து நம்ம இருக்கிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிளான்ஸ் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் செட் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி என்ன மாதிரி செட் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ மூலமாக தான் நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி கம்போஸ்ட் ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த மாதிரி யூஸ் பண்ண காய்கறி வேஸ்ட்டு, ஃபுட் வேஸ்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் கீழே கொஞ்சமாக மண் போட்டிருக்கேன். அதுக்கு மாதிரி இந்த மாதிரி தான் ஃப்ரூட் வேஸ்ட்டெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டெல்லாம் வரதெல்லாம் இந்த மாதிரி போட்டிருந்தேன். இன்றைக்கி கொஞ்சமாக காய்கறி ஃப்ரூட் வேஸ்ட் இருந்துச்சு, அதையும் போட்டுட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் மண் போட்டுக்கலாம். கம்போஸ்ட் மண் இருந்தாலும் சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக அந்த காய்கறி வேஸ்ட்டெல்லாம் சேர்ந்து கம்போஸ்ட் ஆகி கிடைக்கும். நான் மண் தான் சேர்த்துக்கிறேன். எப்படியும் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ்லேருந்து ஒன் மந்த்ஸ் ஆகும் இது வந்து கம்போஸ்ட் ஆகி கிடைக்கிறதுக்கு. இதில் வந்து வெறும் மண் இது மட்டும் போட்டால் போதாது. நம்ம இது கூட பார்த்தீங்கன்னா மோர் கரைசல் மோர் கரைசல் புளிச்ச மோர் கரைசல் சேர்க்கணும். அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெல்லம் இருக்குல்ல, வெல்லத்தை வந்து தண்ணியில் கரைச்சி ஊற்றினோம்னா சீக்கிரமாக வந்து அது வந்து கம்போஸ்ட் ஆகிறதுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். கீழேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்க் இந்த ஒரு மூடி வச்சுருக்கேன். மேலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூடி போட்டுறணும். ஏன்னா அதுலேயும் தண்ணி வந்து விடும். அந்த தண்ணி எடுத்து நம்ம செடிக்கு விடலாம். எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும் இந்த கம்போஸ்டாகி கிடைக்கிறதுக்கு. அப்படியே வைக்கணும். இந்த கம்போஸ்ட் பண்ணுறதுக்குமே ஒரு மெத்தட் இருக்குது.
காய்கறி வேஸ்ட் மட்டும் போடுறோம்னாலும் நம்ம இந்த உருளைக்கிழங்கெல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து நமக்கு கம்போஸ்ட் ஆகி கிடைக்காது. மற்றபடி கா உருளைக்கிழங்கை தவிர மீதி எல்லா காய்கறி வேஸ்ட்டும் நீங்கள் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்கின், இந்த ஃப்ரூட்ஸில் உள்ள ஸ்கின் எல்லாமே போட்டிங்கன்னா சீக்கிரமாக நமக்கு கம்போஸ்ட் ஆகி கிடைக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா செடிகளுக்கு நல்லா உரமாக தான் இருக்கும். வேறு எந்த உரமும் கொடுக்கணும்னு தேவையில்லை. இதே பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி செடி எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு தொட்டியில் ஃபுல்லாக வந்து கம்போஸ்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃப்யூச்சர் வீடியோஸில் காமிக்கிறேன் அது எப்படி வருது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக வந்து கிடச்சிச்சின்னா நான் உங்களுக்கு செப்ரேட்டாகவே ஒரு வீடியோ போடுறேன், எப்படி என்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து. ஓகேவா? அடுத்து என்னென்ன செடி நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து விண்டோ பக்கத்தில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். அது வந்து வீட்டுக்கு அந்த சைட்லேருந்து பார்த்துக்கலாம். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கீழே வந்து செட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு பூச்செடி தான். இது ஒரு பார்க்லேருந்து ரெண்டு மூணு ஸ்டெம்ஸ் தான் எடுத்து கொண்டு வச்சேன். இப்போ நல்லாவே வளர்ந்துருக்கு. நான் உடச்சி உடச்சி திரும்ப திரும்ப அதில் வைக்கும்போது நிறைய செடி வந்திருக்கு.
இதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து சும்மா நம்ம அழுகுன தக்காளி போட்டு விட்டுருந்தேன், அதுவுமே நல்லா முளைச்சி விட்டு வந்திருக்கு. இது வந்து கற்பூரவள்ளி ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு. அதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா பப்பாளி விதை உளுந்து பப்பாளி நம்ம சாப்பிட்ட பப்பாளி போட்டு அது முளைச்சிருக்கு. அது கூட பார்த்தீங்கன்னா பப்பாளி இது இந்த தக்காளி தான். இதே மாதிரி சீடு ஏதாவது அழுகுன தக்காளி இருந்தால் போட்டு விட்டுருவேன். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய முளைச்சி வந்திருக்கு. இந்த தக்காளி வந்து எடுத்து வைக்கிறதுக்கு இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இனி இதை எடுத்து வச்சாலே நம்ம வீட்டுக்கு தேவையான தக்காளி இங்கேயே எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தான். இது வந்து சீடு அதில் அங்கே ஒரு பாட்டில் போட்டிருந்தது இங்கே வந்து முளைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது துளசி செடி, இது ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இது ஒரு பூச்செடி தான். இது பிங்க் கலர். என்ன பூக்கெல்லாம் வாங்கி கொண்டு வந்து வச்ச டைம் பூத்து அதுக்கு மாதிரி இப்போ தான் என்ன பூக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் நல்லா வந்திருக்கு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாலக்கீரை நிற்கிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலக்கும் அது மட்டும் இல்லை, இன்னொன்று என்ன போட்டேன், முள்ளங்கியும் போட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சீடு கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் போட்டு விட்டுருக்கேன். அது வந்து நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ வின்டர் சீசன்னாலே என்னன்னு தெரியல, வெயிலும் ரொம்ப அதிகமாக இல்லை. அந்த லீஃப் பாருங்கள் ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. எதுனாலன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மாமி கொடுத்து விட்ட கோவக்காய் கொடி இருந்துச்சு, அதை வச்சு விட்டுருக்கேன். பச்சையாக தான் இருக்குது. கோவக்காய் கொடி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பு மூலமாக தான் நம்ம வளர்க்க முடியும். ஸோ வந்து நான் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து ஸ்டெம் இந்த மாதிரி கட்டிங் மூலமாக தான் வளர்த்து நல்லாவே காய் கொடுத்துருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு தக்காளி செடி வச்சுருக்கேன். இது வந்து பல்லாரி, அதான் அன்றைக்கி நம்ம வச்சோம்ல அந்த வீடியோவில் காமிச்சது தான். இது வந்து மஸ்க் மெலன் தான். இதில் பூ பூக்குது, என்ன கொடி மட்டும் பெருசாகவே வரமாட்டேங்குது. இதுலேயுமே என்னெல்லாமோ நிறைய முளைச்சி வருது, என்னன்னு தெரில. கொஞ்சம் வளர்ந்தால் தான் தெரியும் என்ன வளருது அப்படிங்கிறது. இது வந்து பாகக்காய் கொடி. இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் சமையலுக்கு வாங்கின காய் தான். நான் கொஞ்சம் அது சீடு வந்து நல்லாவே படுத்துருந்துச்சு, அதை தான் உள்ளே போட்டு விட்டுருக்கேன். இதுக்குள்ளேயுமே என்னதோ வந்து முளைக்குது, என்னன்னு பார்த்துருவோம். உருளைக்கிழங்கு பாருங்க, பொட்டேட்டோ ஸ்கின் தான் உள்ளே போட்டிருந்தேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்கின் தான் கொஞ்சம் தான் இருக்கும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முளை விட்டு வந்திருக்கு. சரி கிட்டக்கிட்ட வருதுன்னா வரட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து மணத்தக்காளி கீரை. இது வந்து வாக்கிங் போகிற டைம் தான் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் தென்பட்டுச்சு. சரி ஓகே கொண்டு பிடுங்கி நட்டு வைப்போம், அப்படி எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செடி வச்சுருக்கேன். இதுவுமே நல்லா வளர்ந்துச்சுன்னா நமக்கு சூப் போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பாகக்காய் கொடி தான். அது பழத்துக்கு போடுறதுக்கு வந்து பந்தல் போட்டு விட்டுருக்கேன். எப்படி பண்ணேன் அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நம்ம சொட்டு நீர் பாசனத்துக்காக பயன்படுத்தின பைப்பு தான். அதை யூஸ் பண்ணி தான் இந்த மாதிரி பந்தல் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த பாகற்காய் கொடி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பந்தலில் வந்து தான் காய் நல்லா கொடுக்கும். படர்ந்து போகிற கொடி கொடி வெரைட்டினால படர்ந்து போகிறதுக்காக சப்போர்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வெற்றிலை கொடி. இது ஊர்லேருந்து மாமி கொடுத்து விட்டது. நம்ம கோல்டு அந்த மாதிரி சீசன் இந்த டைமில் மாமி கொடுத்து விட்ட வெற்றிலை கொடி தான். இன்னும் மண்ணில் வைக்கல. தண்ணிலையுமே பார்த்தீங்கன்னா நல்லா வேர் விட்டு வந்துட்டு தான் இருக்குது பாருங்கள். அதனால சரி வைக்கலாம். ஏன்னா வந்து வெற்றிலை கொடியை பொறுத்த வரைக்கும் செம்மண் அதிகமாக வேணும். எப்படி வரும்னு தெரியல இங்கே உள்ள மண்ணுக்கு, அதனாலும் ஒரு டவுட்டாக இருக்குது. சரி, இது போய் நல்லா தான் நிற்க, அப்படி நிற்கிற வரைக்கும் நிற்கட்டுன்னு பார்க்குறேன். என் மண்ணில் வைக்கணும். இது பார்த்தீங்கன்னா புதினா செடி தான். இது வந்து கருவேப்பிலை பச்சையாக தான் இருக்குது, இன்னும் அப்படியே தான் நிற்கி, இன்னும் முளைக்கலை. பார்ப்போம். இதுவும் ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான். இது வந்து கொடி பசலை. இதுவும் கொடி பசலை சீடு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட் ஒன்று முளைச்சி அது போயிடுச்சு, திரும்ப இன்னொன்று முளைக்குது. இது ஒன்று வந்தாலே போதும். இதில் வந்து நமக்கு சமையலுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். இங்கே ஒரு தக்காளி செடி நிற்கிது. அது போக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கீழே வேஸ்ட் போட போயிருந்தேன்னா, அப்போது கீழே எல்லாம் செடி வச்சு விட்ருக்காங்கன்னு சொன்னேன்னா, அப்போது இது பார்க்குறதுக்கு அப்படியே வந்து என்னது முள்ளங்கி செடி மாதிரியே இருந்துச்சு. சரி பொடுங்கி கொண்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். நிஜமாகவே இது முள்ளங்கி தாங்க. இதை வந்து நட்டு விட்டு பார்க்கணும். இது தெரியுதா? இப்போ தான் முள்ளங்கி அது வேறு மாதிரி தெரியுதுல, இதில் தான் கா இந்த முள்ளங்கி வைக்கும். நான் ஆல்ரெடி ஊரில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கார்டனில் வந்து முள்ளங்கியெல்லாம் வச்சு ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்குமே ஆசை இங்கே வந்து வைக்கணும். இங்கே வந்து உள்ள மண்ணுக்கு முள்ளங்கி நல்லாவே வரும். ஏன்னா நான் முன்னாடி ஒரு வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா முள்ளங்கி வச்சு விட்டு ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா ரம்ப இலை செடி நிற்கி, இங்கே ஒரு ஆனியன் செடி நிற்கி, கீழே அதில் மண் வச்சுருக்கேன். கீழே போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கவரில் மண் எடுத்துகிட்டு வருவேன். இது பார்த்திங்கன்னா கீழே தான் போகும்போது இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா புல் வேஸ்ட்டு. நம்ம வந்து செடி வைக்கும்போது இந்த மாதிரி இலை கழிவு வேஸ்ட்டெல்லாம் வைக்கிறது வச்சா நமக்கு உரமாகவும் இருக்கும், மண் அதிகமாகவும் தேவைப்படாது. அதுக்காகவே எடுத்துகிட்டு வந்தேன்.
குட்டி கார்டனாக இருந்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் செடிகள் வச்சு அதை வந்து பார்க்கும்போது அதில் கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்குது. நிறைய செடிகள் வைக்கணும்னு ஆசையாகவும் இருக்குது. பட் கொஞ்சம் கொஞ்சம் செடி வச்சு மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா ஒன் இயர்க்கு ஒன்ஸ் நம்ம வீடு மாறலாம், திரும்ப எல்லா திங்ஸும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இருக்கிறத வச்சு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிளான்ட்ஸ் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் செட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த முள்ளங்கியை பார்க்கும்போது இன்னைக்கு காலையில் அதை எடுத்துகிட்டு வந்ததுமே ரொம்ப ஹாப்பி. ஒரு செடி கிடச்சிச்சு, வேஸ்ட்டு போட்டு வரும்போது ஒரு செடி கிடச்சிச்சு அப்படிங்கிறத வந்து ஒரு நாளுமே காலையில் கீழே போக மாட்டேன். இன்றைக்கி கீழே போயிட்டு வேஸ்ட் போட்டு வந்தேன். கரெக்டாக இது என் கண்ணுக்கு தான் தென்படணும்னு இருந்திருக்கு. நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனி இதை வந்து நட்டு வைக்க போகிறேன்.
முள்ளங்கி செடியை பார்த்தீங்கன்னா நட்டு வச்சாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நமக்கு ஒரு செடி கிடச்சிச்சுன்னா அதை நட்டு வச்சு பார்க்குறதுல ரொம்ப ஹாப்பி. யாரெல்லாம் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளி தோல், பூண்டு தோல், அதுக்கப்புறம் முட்டை தோல் எல்லாமே பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு பவுலில் வந்து காய வச்சுருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து மிக்சியில் பொடி போட்டு இது ஒரு உரம் மாதிரினே சொல்லலாம். நம்ம வீட்டில் இன்டோரில் வளர்க்கக்கூடிய செடி, இந்த மாதிரி எல்லா செடிக்குமே கொடுக்கலாம். அது வந்து கால்சியம் நிறைய இருக்குது. அதனால செடிகளுக்கும் கால்சியம் தேவையில்லை. ஸோ வந்து அது கொடுக்கறதுக்காக தான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
நம்ம செடி.
பார்த்தீங்கன்னா நேற்று போயிட்டு வந்து ஒரு பாட்டிங் மிக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது போக
இப்போ செடி தக்காளி செடியெல்லாம் நிறைய முளைச்சி நிற்கல, அது வைக்கிறதுக்காக தொட்டி ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதனால் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா கீழே போகும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மண் எடுத்துக்கொண்டு மேலே வச்சுருக்கேன். ஏன்னா எல்லாம் மூடி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த சேர் வந்து எல்லா மண் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கிளறிடுவாங்க. அதுக்கு பயந்தே ஒரு செடி வைக்க முடியலை. முன்னாடி இதுக்கு பக்கத்தில் தான் இந்த ஸ்டாண்டு வச்சுருந்தேன். அது இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி இங்கே உள்ள பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா தட்டி தட்டி போட்டுட்டு ஒன்றுமே வளர விடலை. ஸோ அதனால் அந்த பிளேஸ் வந்து அங்கே சேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கு இப்போது அங்கே ஜம்ப் பண்ண முடியாது, அதான் அங்கே அப்படியே சோகமாக கீழே இருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா சக்கரை வள்ளிக்கிழங்கு எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்களேன். இது வந்து உங்களுக்கு நல்லா வீடு வந்து க்ரீனிஷாக இருக்கணும், பார்க்குறதுக்கு நல்லா கொடி மாதிரி பார்க்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. இனி இதை வந்து அழகாக கொடி மாதிரி படர்த்தி விட்டால் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுடைய கப்பில் இருக்க குட்டி குட்டி பிளான்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கு. இது ஜிசி பிளான்ட் பாருங்களேன், ஒரு லீஃப்லேயே பார்த்தீங்கன்னா அழகாக வேர் விட்டு வந்திருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னோடய கார்டன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.